கருப்பையா பிரிக்க வேண்டாம், எடுத்துக்கோங்க. அண்டாவினை மாட்டுகளை பூட்டிக்கங்க, விட்டுற வேண்டாம். பூபதி என்ன மாடு விட்டுற வேண்டாம். சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து துவக்கி வைக்க இருக்கின்றார்கள்.
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள். தை திருநாளை முன்னிட்டு கடியாபுரத்தில் இருசக்கர வாகனத்தில் போகக்கூடிய நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள். திரு மாங்குடி அவர்களும் மற்றும் கடியாபட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் இணைந்து இந்த மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தினை துவக்கி வைப்பார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாடு விட்டாச்சு.
சுந்தரேசன் பத்தாவதாக காரைக்குடி காரைப்பண்ண சேர்வை. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வேன் போட்டு சும்மா போட்ட. ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள், 11 வண்டிகள்.
போய்க்கலாம் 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 போய்க்க போய்க்க போய்க்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டியில் திருநாளை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இதை வேன் போட்டு.
மாடு கூட வருது.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள், 11 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் வெங்கப்பட்டி பிரேமரர் சாத்திகோட்டை கணப்பையா சேர்வாய்.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்
இரண்டாவதாக பொய்கைவேல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் கலக்கம்பட்டி சர்க்குர் துணை. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அமணியாபுரம் எஸ்ஆர் மோகன் கோமை.
போய்க்க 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 போய்க்கலாம் போய்க்க.
வளைவு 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 கவனா வளைவு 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 சாரதிகள் கவனா.
இங்கே மெதுவா மெதுவா மெதுவா
ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள்.
போய்க்கலாண்ணே போய்க்கலாண்ணே
முதலாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேமரர் சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வாய். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்கைவேல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் கலக்காம்பட்டி சர்க்குர் துணை. மூன்றாவதாக அதே மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். வேகத்தனா சாரதிகள் கவனம், வேகத்தனா உங்களுக்கு வலது பக்கம் வளையணும். சாரதிகள் கவனம் உங்களுக்கு வலது பக்கம், வலது பக்கம், வலது பக்கம் வளையணும். சாரதிகள் கவனம். ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டியில் தை திருநாளை முன்னிட்டு வேன் போட்டு சும்மா போட்டான். வீடியோ வண்டி டாடா வீடியோ வண்டி வாங்க ஐயா, சும்மா ஓட்டி வாங்க.
போய்க்கலாண்ணே போய்க்கலாண்ணே.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, பிரேமா மணியா கணேசனா? ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள், 11 பாலம்.
11 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம் சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வாய். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யவேல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் கணக்காம்பட்டி சர்க்குருதுணை. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் சிங்கப்பூர் தொழிலதிபர் சித்தலச்சாம்பட்டி AL Rajendran சேக். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு விராமதிய தையல் நாயகி கருப்பையா கோணர் நினைவாக செல்வமா, மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணனா, வெட்டிவேல் SP Sundaresan நினைவாக ஸ்ரீ தருணா, காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரதன்யா ஸ்ரீயா, மாவூர் AR Ramachandran Premya மோகனா.
போய்க்கலாண்ணே, கொஞ்சம் போய்க்கோ, கொஞ்சம் போய்க்கோ.
ஒன்றல்ல இரண்டல்ல, பார்த்தா 11 வண்டிகள், 11 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகளை தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, கோட்டையூரார் கணேசனா, புதுப்பட்டி மணியா. கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகுங்க. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வாய். இரண்டாவதாக பொய்கையில் ஸ்ரீ முத்துக்கருப்பர் கணக்காப்பட்டி சத்குருவை. மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார், சித்தல்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் AL Rajendran. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். காரைக்குடியா மாவூரா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள். புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டியில் தை திருநாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 21ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள், 11 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு தெற்குப்பட்டியா பொய்கை வயலா, தெற்குப்பட்டியா பொய்கை வயலா அவனியாபுரமா, தெற்குப்பட்டியா கடுமையான போராட்டம். பொய்கைவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் கணக்காம்பட்டி சர்க்கூர் துணையா, தெற்குப்பட்டி பிரேம்பிர சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்பையா, அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரா, விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக செல்வமா, மாவூர் AR Ramachandran Praganya மோகனா, திருமயம் கோட்டை பைரவர் கடியாபட்டி பவதாரணியா. கடுமையான போராட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றதா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள். வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆக்கிக்கிறங்க. ஒரு 100-200 மீட்டர் கேப் கூட வாங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள், 11 வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வாய். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பொய்யவேல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் கணக்கம்பட்டி சர்க்கூர் துணை. ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள், 11 வண்டிகள்.
ரோடு ஃபுல்லாக அப்படிதான்.
தெற்குப்பட்டி பிரேமா, புதுப்பட்டி மணியா, கோட்டையூர் கணேசனா.
அப்பா உள்ளே கடந்து மாற பார்க்குறாப்புல.
கடுமையான போராட்டம். நந்தனா, சலீமா, சக்திவேல் நாட்டாரா.
கேப்பு கிடைக்க மாட்டேங்குது.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகளில் தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம்பிரர் சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வாய். இரண்டாவதாக பொய்யவேல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் கணக்காப்பட்டி சர்க்குர்துணை. மூன்றாவதாக மதுரை மாரக்கோணர் நினைவாக செல்வமா, மாவூர் AR Ramachandran Praganya மோகனா. வீடியோ வண்டி வா, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், சித்தலச்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் ராஜேந்திரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan, துணை சாரதி kutty prabha.
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே.
இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம்பரா சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம், துணை சாரதி கடியாப்பட்டி சந்துரு. மூன்றாவதாக kottaiyur, மூன்றாவதாக திருமயம் கோட்டை பைரவர் துணை கடியாப்பட்டி பவதாரணி ஓட்டி வருகின்ற சாரதி அருண். நான்காவதாக பொய்கை ஸ்ரீ மொத்த கருப்பர் கணக்காம்பட்டி சர்க்குருகனை ஓட்டி வருகின்ற சாரதி மணியா.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மாவூர் AR Ramachandran Praganya மோகன் மணித்தேவர் நினைவாக. ஆறாவதாக காரை நாமண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகரா.
போ போ.
ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகளை தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். காரைக்குடியா கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேமரர் சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வாய்.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மாவூர் AR Ramachandran Praganya மோகன் மணித்தேவர் நினைவாக.
மெதுவா மெதுவா மெதுவா.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தெற்குப்பட்டி கடுமையான போராட்டம்.
ஆ ஆ.
நாவண்ணா கொத்தமங்கலம் KR கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள்.
மெதுவா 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 போய்க்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கடியாப்பட்டி இளைஞர்கள் கிராமத்தார்கள் நடத்தப்படுகின்ற தை திருநாளாம் தமிழர் திருநாளை முன்னிட்டு கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்க்கணும்.
வேகத்தட வேகத்தட சார்ஜில் கவனம், வேகத்தட வேகத்தட வேகத்தட. மேன் மெதுவா அண்ணே, சும்மா மெதுவா. கடுமையான போராட்டம்.
ஆ வருது வருது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார்.
போய்க்கலாம் போய்க்கலாம். அஞ்சாவது ஆறாவது வந்துடும்.
இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு மாவூர் AR Ramachandran Praganya மோகன் மணித்தேவர் நினைவாக.
கேப்பு கிடைக்க மாட்டேங்குது.
மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வு நினைவாக ரதனியா ஸ்ரீ. ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்தில் நாமண்ணா கொத்தமங்கலம் KR மீன் பண்ணை சேகர். பட்டி பிரேம்பிரர் சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வாய். ஆறாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஒன்றல்ல இரண்டல்ல வெட்டி எல் சுந்தரேசன் நினைவாக நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெட்டிவேல் எல் சுந்தரேசன் நினைவாக தருண் சுந்தரேசன். ஒன்றல்ல இரண்டல்ல வேகத்தடா சார்ஜில் கவனம் வேகத்தடா மேன் போட்டோம்.
போய்க்கலாண்ணே.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர்.
மெதுவா மெதுவா.
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சுவாமி குமார், சித்தலச்சாம்பட்டி தொழிலதிபர், சிங்கப்பூர் தொழிலதிபர் AL Rajendran. இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக. வளைவு சாரதியில் கவனம், வளைவு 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 வளைவு. ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள். 11 வேண்பதம்.
போய்க்கலாண்ணே போய்க்கலாண்ணே
ஓட்டிக்க ஓட்டிக்க. முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சுவாமி குமார். வளைவு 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 வளைவு, சாரதியில் கவனம், வளைவு வளைவு வேண்பதம், வளைவு வளைவு வளைவு. 11 வண்டிகள், 11 வண்டிகள், 11 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல. பார்த்து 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 போட்டான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம், முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக காரைக்குடி, மூன்றாவதாக விராமதி. கடுமையான மூன்றாவதாக மாவூர், நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR வீட்பண்ணை சேகார், ஐந்தாவதாக தர்சூர்பட்டி, ஆறாவது பிடிப்பதற்கு திருமையமா சத்திரப்பட்டியா வெட்டி வயலா பொய்கை வயலா.
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள். அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சுவாமி குமார். முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம்.
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே.
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சுவாமி குமார். இரண்டாவது பிடிப்பதற்கு மாவூர் AR Ramachandran. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வாய் நினைவாக. நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகார் கேசவன். ஐந்தாவதாக தெற்குப்பட்டி.
ஓரட்டோமா ஒன்று போய் நிப்பாட்டிடு, பின்னாடி போய்க்கலாம்.
ஆறாவதாக பிராமதியா சத்திரப்பட்டியா பொய்கை வயல் கணக்கம்பட்டியா தஞ்சை மாவட்டம் அலிசாகுடி முத்துமதி காந்தியலா.
ஆ நல்லா வர, நல்லா நல்லா வர வேண்டிய
ஒன்றல்ல
போய் இதில் போய் இதோட போயிடும், இந்த சைட்டோட போயிடும். போய்
வண்டிதான். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார், சித்தலச்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர்
ஏய் பின்னாடி போய்ட்டு வந்துடுவான். அப்பா பின்னாடி பின்னாடி தானே அப்பா போய்ட்டு நிப்பாட்டிடு, பின்னாடி நிப்பாட்டிடு.
AL சாட்சி. வளைவு வளைவு வளைவு.
செட்டில் மாட்டி கிடக்காப்ல. ஆ போய்க்கலாம்.
நினைவாக AR Ramachandran Sukanya மோகன். மூன்றாவது பிடிப்பதற்கு காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக
கொஞ்சம் காய்ச்சல் போயிட்டே இருப்போம்.
கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகளே தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம்
ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
நினைவாக ஏ.ஆர். ராமச்சந்திரன் பிரபஞ்சா மோகன். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சூகா. ஐந்தாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக செல்வா.
மெதுவானே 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 மெதுவானே
ஆறாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வையா பொய்கைவேல் ஸ்ரீ மத்த கருப்பர் கணக்காம இரண்டல்ல. மொத்த 11 வண்டிகளிலே 4 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 1001 பெறுவதற்கு கோட்டையூரார் கணேசனா, அரிமளம் சலீமா, கொட்டகுடியை சேர்ந்த பசுபதியா, கேசவனா. ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள், 11 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார் சித்தளிச்சாம்பட்டி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மாவூர் ரகன்யா மோகன் ராமச்சந்திரன். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. நான்காவதாக ஆவண்ணா கொத்தமங்கலம் KR மீன் பண்ணை சேகர். ஐந்தாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக செல்வம். ஆறாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதர். ஏழாவதாக வெட்டிவேல் SP Sundaresan நினைவாக நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெட்டிவேல் SP Sundaresan நினைவாக தருண் சுந்தரேசன் ராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள், 11 வண்டிகள். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார், சித்தலிச்சாம்பட்டி தொழிலதிபர் ஜாக்கி. கொடி பச்சை கொடி யாரும் பாத்துக்கிறா?
மெதுவானே மெதுவா மெதுவாக போய்க்கும், மெதுவாக போய்க்கண்ணே, மெதுவாக போய்க்கும்.
பாத்து பாத்து பாத்து. நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம்.
கொடி திருப்பணுமா அண்ணா? திருப்பணுமா? திருப்பி பண்ணணுமா கொடி? ஆ ஆ போய்க்கு போய்க்கு.
மூன்றாவதாக காரைக்குடி கருப்பன் தேர்வு
ஏ ஒன்று தான் போகணும்.
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார் முதலாவதாக, இரண்டாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Raman, மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ருதனியா ஸ்ரீ. ஒன்றல்ல இரண்டல்ல, முதல் பரிசை பெறுவதற்கு துணை சாரதி குட்டி பிரபாவா, துணை சாரதி நீலகண்டனா, துணை சாரதி குணாவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக செல்வா, ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன் பண்ணை சேகார்.
மெதுவான மெதுவான
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்த காரைக்குடியா பசுபதியா கணேசனா, பசுபதியா கணேசனா, சலீமா சக்தி வேலா. ஆக மொத்தம் மாடுகளுக்கு இருக்க தெரிஞ்சியடா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார், சித்தலச்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் AL Rajendran Jackie. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக வளைவு கணேசனே வளைவு, சனிமனே வளைவு, பசுபதி வளைவு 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 வளைவு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 11 வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் kutty prabha. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண சேர்வு நினைவாக ரஜினியாஸ்ரீ.
மெதுவான மெதுவான மெதுவாக போகணும்.
மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக AR Ramachandran Pragnya மோகன் ஒன்றிய கவுன்சிலர். நான்காவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக செல்வம் செல்வா. ஐந்தாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ மொத்த கருப்பர் கணக்காப்பட்டி சர்க்கூர் துணை. ஆறாவதாக நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரா தஞ்சை மாவட்டம் எலிசாகுடி முத்துமதி காங்கேயரா. ஒன்றல்ல இரண்டல்ல, 11 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு கோச்சிக்கிறாம வந்து சீட்டு வாங்க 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 போட்டா 2000 ரூபாய் ஃபைன்.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
சம்பளம் மாசம் ஆனா ஏறுறது நைட்டு மெசேஜ் வந்துடும் பாத்துக்க. வந்துரு. முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். முதலாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் சொல்லியாச்சு. நீங்க எழுதிக்கிங்க. 2000 ரூபாய் சேர்த்து ஒரு 8000 சேர்த்து 10,000.
மெதுவான மெதுவான மெதுவான.
அப்புறம் அவனியாபுரம் அவனியாபுரம். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் வளைவு.
போ போ போ.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார் வளைவு. சாரதி கவனா கணேசனே பசுபதி சக்திவேலு கவனா. உள்வளைவு உள்வளைவு. அவனியாபுரம் முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக காரைக்குடி, மூன்றாவதாக பிராமதி, நான்காவதாக மாவூர், ஐந்தாவதாக கடுமையான போராட்டம்.
போய்க்கலாம் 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 போய்க்கலாம். அட்வான்ஸ் போய், அட்வான்ஸ் போய்க்கிறேன்.
ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம், ஆறாவதாக பொய்கை வயல் கணக்காம்பட்டி, ஏழாவதாக வெட்டி அலிசாகுடி தஞ்சை மாவட்டம் சுகந்திநாதபுரம் மீன்பண்ணை.
போய்க்கலாம் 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 போய்க்கலாம்
முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். முதல் சும்மா மெதுவா பெரசு வட்டிக்கிறீங்க. சாரதி கவனம். தப்பக்குள சுவர் இருக்கு, தப்பக்குள சுவர் இருக்கு, சரி பண்ணு. போட்டா போட்டு போட்டு போட்டு. முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக பிராமதி தையல் நாய் கருப்பையா கோனார் நினைவாக செல்வம், நான்காவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் பிரகன்யா மோகன் மணித்தேவர் நினைவாக, ஐந்தாவதாக நாவட்டா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர், ஆறாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் கணக்காம்பட்டி சக்குரா. கடுமையான போராட்டம். கோட்டையூரார் கணேசனா, சக்தி வேலா, கொட்டகுடி பசுபதியா, அரிமளம் சலீமா, நாவண்ணா கொத்தமங்கலம். போட்டா வேகத்தட வேகத்தட வேகத்தட.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
சாரதியில் கவனம், ஸ்பீடு பிரேக்கு. ஏற்கனவே சொன்னேன், கிறிஸ்து அமுதா ஊர் குருவி எல்லாம் இங்க வா. வண்டி ஓட்டி வா, சும்மா ஓட்டி வா. சும்மா ஓட்டி வந்தீங்கன்னா உனக்கு கேஸ் இல்லை, இல்லைன்னு போட சொல்லிடுவேன். முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரார் kottaiyur ganesan துணை.
மெதுவான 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 அண்ணா மெதுவா.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர் நினைவாக அர்த்தனியாஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பசுபதி துணை சாரதி குணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மாவூர் AR Ramachandran Praganya மோகன் மணித்தேவர் நிவா சலீம் நீலகண்டார். நான்காவதாக நாபண்ணா கொத்த மங்கலம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக நாபண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர் கேசவன் விக்கி.
போய்க்கோ போய்க்கோ.
முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூரார் கணேசனா, அரிமளம் சலீமா, கொட்டகுடி பசுபதியா, வெரசு வட்டிக்கிறங்க சாரதிகள் கவனா. அவங்க கழுத்துல கொடி பத்தரா.
முதல் பரிசை பெறுவார் மோகன் சுவாமி குமார். முதலில் கொண்டு எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். முதலில் கொண்டு எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் SKR. இரண்டாவதாக காரைக்குடி, மூன்றாவதாக மாவூர், நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம், ஐந்தாவதாக ராமதி, ஆறாவதாக பொய்கை பவல் கணக்கம் பற்றி. முதலில் வளைவு வளைவு உள்வளைவு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலிடத்தை பிடிப்பதற்கு கோட்டையூரார் கணேசனா, கொட்டகுடி பசுபதியா, அரிமளம் சலீமா, கேசவனா?
மெதுவான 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 மெதுவான.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan, துணை சாரதி kutty prabha. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran Praganya மோகன் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரதனியாசரி ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பசுபதி. நான்காவதாக நாவண்ண கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர். கோட்டையூரார் கணேசனா, கொட்டகுடி பசுபதியா, அரிமளம் சலீமா, கேசவனா, குட்டி பிரபாவா, நீலகண்டனா, குணாவா, விக்கியா? முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan, துணை சாரதி kutty prabha. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மாவூர் AR Ramachandran Praganya மோகன் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம், துணை சாரதி நீலகண்டான். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நிர்வாக ரதவியாசி ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி குணா. நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன் பண்ணை சேகர் ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன், துணை சாரதி விக்கி. ஐந்தாவது இடத்தை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக பொய்கை ஸ்ரீ முத்துக்கருப்பர் கணக்கம்பட்டி சர்க்குரு ஓட்டி வருகின்ற சாரதி மணி, துணை சாரதி கார்த்தியா. முதலில் வெற்றி பெறும் மாட்டிடைய உரிமையாளர்களுக்கு LED TV, தங்க நாணயம். கடுமையான போராட்டம். வெள்ளாட்டம் கிடாய் அனைத்தையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரமா, புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் AR ராமச்சந்திரனா, காரைக்குடி கருப்பணன் சேர்வையா, நாவண்ணா கொத்தமங்கலமா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். சித்தலச்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் AL Rajendran Jackie ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரார் கணேசன். முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூரார் கணேசன், துணை சாரதி kutty prabha. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியா மோகன். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண சேர்வை நிவாகர் துனியாஸ்ரீ. நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன் பண்ணை சேகர். ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலில் கொண்டு எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். சித்தலச்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் AL Rajendran Jackie. இரண்டாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் பிரகன்யா மோகன். வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க, மாடு ஓட்டிட்டாங்க. பச்சை துண்டு கொஞ்சம் வாங்க, அட்வான்ஸ் வாங்க. ஊர் குருவியா ஒடியாங்க ஒடியாங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம், இரண்டாவதாக மாவூர், மூன்றாவதாக காரைக்குடி, நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம்.
மெதுவான மெதுவான மெதுவான
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மாவூர் AR Ramachandran Praganya மோகன். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணி சேர்வை நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர். ஒன்றல்ல இரண்டல்ல, கணேசனா, சலீமா, பசுபதியா, கேசவனா, துணை சாரதி kutty prabha, துணை சாரதி நீலகண்டனா, துணை சாரதி குணாபா, துணை சாரதி விக்கியா. முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம். முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம், அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran Praganya மோகன் மணித்தேவர் நினைவாக.
மெதுவான மெதுவான மெதுவான
மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக அர்த்தனியாஸ்ரீ. நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் மீன்மண்ணை சேகார். 11 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூரார் கணேசனா, அரிமளம் சலிமா, கொட்டகுடி பசுபதியா, கேசவனா, துணை சாரதி விக்கியா, துணை சாரதி நீலகண்டனா, துணை சாரதி குணாவா, துணை சாரதி kutty prabha. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 11 வண்டிகள். 11 வண்டிகள். அந்த நாலாவது வண்டிக்கு முன்னாடி வர வண்டிக்கெல்லாம் என்னடா வேணும்? இந்த 3 பேரும் 4 பேர் கட்டி ஏறி வரக்கூடாது. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR. மாடு ஓட்டிட்டாங்க. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம். ஏ பைக் வா, மாடு ஓட்டிட்டாங்க. அவனியாபுரம், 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 அவனியாபுரம். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம். வளைவு வளைவு வளைவு, காவனா, கொடி பத்திரம், மாடு பத்திரம், கவரு பத்திரம் கரெக்டா இருக்கணும். முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
மெதுவான மெதுவான
சித்தரச்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் ஜாக்கி ராஜேந்திரா.
மெதுவா மெதுவா மெதுவா
ஓட்டி வருகின்ற சாரி கோட்டையூரார் கணேசன். முதல் பரிசை பெறுவதற்கு kottaiyur ganesan. சொன்னா கேட்க மாட்டியா? தண்ணி ஊத்த கூடாதுன்னா கேட்க மாட்டியா? போடு, 1000 போடு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, போட்டு வை.
மெதுவான மெதுவான
காசா பணமா எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியதா. முதல் பரிசு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமிக்குமார். சித்தலச்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் ஜாக்கி ஏ ராஜேந்திரா. ஒன்றல்ல இரண்டல்ல, முதலில் கொண்டு எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு வா பைக் வா, வர சொல்லிட்டாங்க, பைக் வரட்டு வந்து முதல் பரிசை பெறுவதற்கு கணேசனா சலீமா பைக்கு போட்டு ஐயோ வாடா வாங்கடா வாங்கடா முடியாங்கடா சின்ன புள்ளி முடியாங்க.
மெதுவான மெதுவா மெதுவா போய்க்கணும். போய்க்கலாம் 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 போய்க்கலாம்.
முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக மாவூர் ராமச்சந்திரன் பிரகன்யா மோகன், மூன்றாவதாக காரைக்குடி கருப்பன் சேர்வை நினைவாக ரதனியாஸ்ரீ, நான்காவதாக நாமநாபத்தில்
போய்க்கலாம் போய்க்கலாம், வேணாம் வேணாம், போயிட்டா போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம், போய்ங்க போய்க்கலாம் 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 போய்க்கலாம்
சைடுல இருப்பாங்க. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், சித்தலச்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் AL Rajendran.
போய்க்கலாம் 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 போய்க்கலாம்.
கணேசனா சலீமா, கணேசனா சலீமா, சலீமா கணேசனா, சலீமா கணேசனா, கணேசனா சலீமா, கணேசனா சலீமா, சலீமா கணேசனா, சலீமா கணேசனா, கணேசனா சலீமா, கணேசன் கணேசன். முதலாவதாக kottaiyur போட்டு போட்டு மாறாங்க போடுங்க. முதலாவது குமார் சித்தலச்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் AL Rajendran Jackie, இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran Praganya மோகன் மணித்தேவர் நினைவாக, மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண சேர்வை நினைவாக ரதனியாசி, நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கல மீன்பண்ணி சேகர் போங்க.